ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருந்த நிஃப்டி கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு மைனஸில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஒரு 96 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு 25,327 முடிவடைஞ்சிருக்கு. இப்போ இதனுடைய க்ளோசிங் ரேட்டில் இருந்து நாளைக்கான market மண்டே வாரத்தின் முதல் நாள் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கே எடுக்கும், மண்டேக்கான market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து ஃப்ரைடேக்கான மூமெண்ட். ஃப்ரைடே market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். பட் ஃப்ளாட் ஓப்பனாக இருந்தாலும் மார்க்கெட்டால் மேலே போக முடியல. market வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங்லேயே கீழே வந்துட்டு கீழே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,285 வரைக்கும் டே லோ வந்துட்டு க்ளோசிங் வந்து 25,327 முடிவடைஞ்சிருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கான market இல் மண்டே மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 25,380 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும், அதை உடைச்சது அப்படின்னா 25,420 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும், அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா 25,450 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து மேலே அப்சைட் போகும்போது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். அதே மாதிரி கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் பாயிண்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 25,280 வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. அதை உடைச்சது அப்படின்னா 25,240 வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. அதையும் உடைச்சது அப்படின்னா 25,200 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. இது வந்து கீழே சப்போர்ட் பாயிண்ட்டு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைக்கான மண்டே market இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ வெள்ளிக்கிழமைக்கான market இல் ஒரு செல்லிங் தான். market வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே லோ வரைக்குமே 280 வரைக்கும் வந்துருந்துச்சு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து அன்றைக்கி என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா 450க்கு மேலே தான் நம்ம பையிங்கணும்னு சொல்லியிருந்தோம். அது வரைக்கும் கீழே 280 200 ரேஞ்ச் வரைக்கும் வரும்னு சொன்னோம். பட் ஆனால் 285 வரைக்கும் லோ வந்துட்டு திரும்ப 320ல் க்ளோஸ் வச்சுருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இருந்தாலும் திரும்ப நாளைக்கான market இல் intraday லெவல்ஸ் இப்போ இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான market டுக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். அதாவது 25,280 இந்த ரேஞ்சுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த ரேஞ்சுக்கு கீழே இருக்குது அப்படின்னா, இந்த ரேஞ்சுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இப்போ இன்கேஸ் இந்த லெவலுக்கு மேலேயே market இருக்குது, அதாவது 25,280க்கு மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம அடுத்த லெவல்ஸ் வந்து 360, 400 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல, மேலே வந்தாவே திரும்ப மேலே போக முடியல, செல் தான் வருது. திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் உடைக்கணும். 280 உடைச்சிது அப்படின்னா 240, 200, 180 வரைக்குமே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம மெயினாக தெரிஞ்சிக்கக்கூடிய மண்டே market லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 25,280 இந்த லெவல்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் பாயிண்ட்ஸ். இந்த லெவல்ஸ்க்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நல்ல பையிங் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கீழே நல்லா 200, 180, 150 ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த மாதிரி இல்லை அப்படின்னா, இல்லை மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய செல்லிங் ப்ரெஷர் வரல, ஒரு profit புக்கிங் வரல அப்படின்னா ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 25,280ல இருந்து 25,280லேருந்து 360 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே market வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் எப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம மண்டே பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சொன்ன லெவல்ஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒர்க் அவுட் ஆகுதா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.